அன்பு நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ரமேஷ் மணிகண்டன் மற்றும் நிலமங்கள் உரிமை கட்சி தலைவர். இன்று ஒரு நண்பர் வந்து கார் லோன் ஒன்று எடுத்திருக்கார். அந்த கார் லோனை வந்து சரியாக கட்ட முடியல. கட்ட முடியாததுனால அவருக்கு வந்து அந்த காரை சீஸ் பண்ணுறதுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. ஸோ அது சம்மந்தப்பட்ட விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து இந்த மாதிரி லோன் வாங்கிட்டு லோன் கட்ட முடியாத பிரச்சனைகள், வெவ்வேறு விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்கிறது. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். நண்பர்களே, நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சே யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதேமாதிரி உங்களுடைய நண்பர்களுக்கும் நிறைய ஃபார்வர்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு இந்த வீடியோக்கள் பிடித்திருந்தால். அதே போல் என்னுடைய number nine eight four one seven eight six one nine seven. மறக்காமல் மற்றவருடைய வாட்ஸ்அப் குரூப்பில் கூட என் நம்பரை போட சொல்லுங்கள். அவர்களும் வந்து அந்த சட்டம் என்ன சொல்லுகிறது இந்த பதிப்பில் நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். குறிப்பாக நண்பர்களுக்கு சொல்ல வேண்டியது என்ன, சட்டம் என்ன சொல்கிறதுன்ற தலைப்பில் நம்மளுடைய யூடியூப் சேனல் நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலில் நிறைய சட்ட விஷயங்களையும் சமுதாய விஷயங்களும் பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். அதை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். அது பெரிய அளவில் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஒன்று, இங்கே சப்ஜெக்டுக்கு வந்துடுவோம். அதாவது கார் லோன். நண்பர் ஒருத்தர் தஞ்சாவூரை சேர்ந்தவர், பேர் சொல்ல விரும்பலை. ஆனால் வந்து அவர் வந்து இந்த மாதிரி காரை லோனுக்கு எடுத்திருக்காரு. எடுத்துகிட்டு என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த கொரோனா நேரத்தில் வந்து அவரால் வந்து பணம் கட்ட முடியல. அப்போது ரீஇன்ஸ்டால்மெண்ட் பண்ணுறாங்க. அப்போது ரீஇன்ஸ்டால் பண்ணும்போது எப்பயுமே ரீஇன்ஸ்டால்மெண்ட் போட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா தான் உங்களுக்கு ஒரு இருபது முப்பது பர்சன்ட் அளவுக்கு எக்ஸ்ட்ரா தான் அமௌண்ட்டு வரும். அதையும் போட்டிருக்கார். பட் அதையும் கட்ட முடியல. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. அப்படி ஃபோன் பண்ணும்போது நான் அவருக்கு சொன்ன விஷயம் இதுதான். எப்பயுமே முன்னாடி மாதிரிலாம் சட்டங்கள் கிடையாது. இப்போ பொறுத்த வரைக்கும் சர்ஃபாசி ஆக்ட் அது மாதிரி நிறைய சட்டங்கள், இந்த லோனை வசூல் பண்ணுறதுக்கான சட்டங்கள் வந்துடுச்சு. அதனால் கவனமாக நம்மளால் திருப்பி கட்ட முடிந்த அளவிற்கு லோன் வாங்கணும், அதாவது கடன் பெற வேண்டும் ஒன்று. ரெண்டாவது, கடன் பெற்றுவிட்டால் அதை சரியாக கட்ட வேண்டும். நிறைய நண்பர்கள் வந்து சொல்லுவாங்க, சார் நீங்கள் வக்கீல், நீங்கள் நாங்கள் எடுத்துகிட்டு வந்தால் இந்த மாதிரி கடன் கட்ட முடியலன்னா நோட்டீஸ் அனுப்பலாமே, நோட்டீஸ் அனுப்பிட்டு ஃபீஸை வாங்கிட்டு எங்களுக்கு ஏதாவது வழி செஞ்சு கொடுக்குறத விட்டுட்டு நீங்கள் என்ன சார் அட்வைஸ் பண்ணுறீங்க, இந்த மாதிரி சில நண்பர்கள் என்கிட்ட கேட்டதெல்லாம் உண்டு. அதாவது வழக்கறிஞர் என்கின்ற முறையில் நான் வந்து உங்களுக்கு நல்ல அட்வைஸை மட்டும்தான் கொடுக்க முடியும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதாவது நல்ல அட்வைஸ் அப்படின்னா லீகலாக சட்டப்படி சொல்லணும். இன்றைக்கி எனக்கு வந்து ஒரு ஆயிரரூபா ரெண்டாயிரம் ரூபாயோ ஒரு ஐயாயிரம் ரூபாயோ எனக்கு ஃபீஸ் வருதுன்றதுனால சம்மந்தப்பட்ட அந்த கிளைண்ட்ஸ் வரும்பொழுது தவறான விஷயங்களை அவர்களுக்கு வந்து நான் சொல்லிக் கொடுக்கக்கூடாது. அதாவது சட்டமும் அனுமதிக்காது. அதே போல் என்னை பொறுத்தவரையில் என்னோடய தொழிலில் நான் அந்த வேலையை செய்யவே மாட்டேன். அதாவது இப்போ சப்போஸ் இந்த கார் லோன் சம்மந்தப்பட்டவர் வந்தார், நான் அட்வைஸ் சொன்னேன். அவர் போய் நான் என்ன சொன்னேன்னா, போய் மேனேஜரை பாருங்கள், பார்த்து இந்த மாதிரி கட்ட முடியாத ஆயிடுச்சு, நீங்கள் ஏதாவது ரீஃபைனான்ஸ் போட்டு கொடுங்க, அதை கரெக்டாக கட்டுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு கட்டிட்டு வெளியில் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர பாருங்கள். இல்லைன்னா எதிர்காலத்தில் நீங்கள் எதனா லோன் வாங்கணுன்னா கூட லோன் கொடுக்காத அளவுக்கு உங்களுக்கு வந்து சிபிலில் வந்து உங்களுடைய ஸ்கோர் கம்மியாகிடும். அதே மாதிரி உங்களை வந்து அந்த சிபிலில் ஏற்றிடுவாங்க. சரின்னா that means இந்த கடன்லாம் வந்து சரியாக கட்டலைன்னா ஒரு நிறுவனத்தின் மூலமாக அதை உங்களுக்கு உங்களுக்கு தெரியும் சிபில் ஸ்கோர்னால். அப்போது அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துடும்னு அவருக்கு தெளிவாக சொன்னேன். சொன்ன பிறகு அவர் போய் பேசியிருக்கார். பேசி மேனேஜர்கிட்ட அதெல்லாம் வந்து சரி செய்து இப்போ வந்து கரெக்டாக மாதம் மாதம் கட்டுற மாதிரி ரீஃபைனான்ஸ் போட்டு பண்ணியிருக்கார். ரீஃபைனான்ஸில் அவருக்கு லாஸ் தான், இருந்தாலும் வேறு வழி இல்லை. ஏன்னா மொத்தமாக கட்ட முடியாது, ஏழு எட்டு லட்ச ரூபா மொத்தமாக கட்ட முடியாது அந்த காருக்குன்றதுனால அவர் என்ன பண்ணுறாருன்னா ரீஃபைனான்ஸ் போட்டு அதை பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு பண்ணுறாரு. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஃபோன் அடித்தார். ஃபோன் அடிக்கும் போது, சார் நீங்கள் சொன்ன மாதிரியே நான் செஞ்சிட்டேன் சார், லோன் கட்ட சொன்னேன் அப்படின்ட்டு. அதே மாதிரி அவருக்கும் அதை தான் நான் சொன்னேன், லோனை கரெக்டாக கட்டுங்க, நிச்சயமாக அதுக்கேற்ற வேலைகள் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா முதல்ல வந்து நாம் நேர்மையாக இருக்க முயற்சி செய்தாலே கடவுள் வந்து எப்பயும் நமக்கு ஏதாவது ஒரு வகையில் வருமானத்தை தருவார். அதை நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லைன்னு நான் சொன்னேன். அவர் எனக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். இல்லை விஷயம் இதுதான் சார். அதாவது எந்த ஒரு கடனை பெற்றாலும் அந்த கடன் நம்மளால் கட்ட முடியுமான்றதை பார்த்துக்குங்க. ரெண்டாவது விஷயம், வாங்கிய கடனை சரியாக திருப்பி செலுத்துவதற்கான முயற்சியை செய்யுங்க. கடன் வாங்கும்போது வட்டியெல்லாம் நியாயமான வட்டியாக இருக்குதான்னு பார்த்து வாங்குங்க. ஏன்னா பத்து பைசா பதினஞ்சு பைசா மீட்ரு வட்டி அப்படிலாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய ப உழைக்கிற உழைப்பெல்லாம் தேவையில்லாமல் யாரோ சாப்பிட்ற மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும். அதே போல் இந்த லோன் அப்படின்றத நிறைய பேர் வந்து சில வழக்கறிஞர்கள்கிட்ட நாங்கள் போனால் வந்து அவங்க நோட்டீஸ் அனுப்புவாங்க அப்படின்லாம் சொன்னார். நான் சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு நான் தெளிவாக சொல்லிட்டேன். சார் ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் இந்த கார் லோனை கட்டாமல் இருக்கிறீங்கன்னு வைங்களேன், நான் நோட்டீஸ் அனுப்ப முடியுமா? எஸ், ஒரு வழக்கறிஞராக நான் ஏதாவது ஒரு லீகல் பாயிண்ட்டை வச்சு நோட்டீஸ் அனுப்ப முடியும், கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ண முடியும். ஆனால் நான் எதை செய்தாலும் எவ்வளோ நாள் வரைக்கும் நீங்கள் கட்டாமல் இருக்கிறீங்களோ லோனு, அது வரைக்கும் அதுக்கான வட்டி எல்லாத்தையும் சேர்த்து தான் வந்து வசூல் செய்வார்கள் கடைசியாக. அப்போது வக்கீலுக்கும் ஃபீஸ் கொடுக்கணும், அப்புறம் நீங்கள் எவ்வளோ நாள் கட்டாமல் இருக்கிறீங்களோ அதுக்கு உண்டான பெனால்ட்டிலேருந்து எல்லாத்தையும் கட்டணும். அப்போ கணக்கு போட்டால் நீங்கள் நிறைய கட்ட வேண்டியது இருக்கும்னு அவருக்கு தெளிவாக சொன்ன பிறகு தான் அவர் போய் மேனேஜரை பார்த்து சொன்னார். அதாவது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், ஒரு வழக்கறிஞராக இருக்கட்டும் அல்லது சமூக ஆர்வலராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அட்வைஸ் வந்து நல்ல அட்வைஸாக கொடுக்கணும், சட்டப்படி கொடுக்கணும். அப்படி கொடுத்தால் எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் வந்து எந்த விதமான பிரச்சனைக்கும் ஆளாகாமல் இருப்பாங்க. அவங்களை வந்து பொருளாதார ரீதியாகவும் மன பிரச்சனையிலிருந்தும் வந்து நம்ம காப்பாற்ற முடியும். ஒருத்தர் கடலூரில் ஒரு நண்பர், I think Balamurugan நினைக்கிறேன் அவர் பேர். அவர் கூட ஒருத்தர் சமூக ஆர்வலர்னு ஒருத்தர் கூடயே இருந்திருக்காரு. அவர் ஒரு பைக்கு லோனில் கொடுக்கறது வாங்குறதுல ஒரு பிரச்சனை. அப்போது அவருக்கு அந்த பாலமுருகன் சாருக்கு வந்து இவர் அட்வைஸ் கொடுக்குறாரு. என்ன அட்வைஸ் கொடுக்குறாருன்னா, ஒரு லோன் இன்னொரு லோன் ரெண்டு லோனை ஒரே டேட்டில் எடுத்துடுறாங்க, சம் டிஸ்பியூட்டு. ஸோ அந்த டிஸ்பியூட்டில் என்ன ஆகிடுது அப்படின்னா, அவர் வந்து கூட இருந்த சமூக ஆர்வலர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு அட்வைஸ் என்ன கொடுக்குறாருன்னா, கன்சியூமர் கோர்ட்டில் போடுங்கன்ட்டு. கன்சியூமர் கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணது தப்பு இல்லை. ஏன்னா ஒரு மாதத்தில் ஒரு லோன் எடுக்கிறதுக்கு பதிலாக ரெண்டு லோன் எடுத்தது தப்புனா தப்பு தான். ஆனால் அதுக்கு கன்சியூமர் கோர்ட்டில் போட்டதை பற்றி வழக்கு தொடர்ந்ததை பற்றி தவறு இல்லை. ஆனால் அந்த லோனுடைய அமௌண்ட்டை கட்டியிருக்கணும். ஆனால் இவர் சமூக ஆர்வலர் என்ன பண்ணுறாரு, பார்த்துக்கலாம் நீங்கள் கட்டாதீங்க அப்படின்னு அவருக்கு அட்வைஸ் கொடுத்துருக்காரு. ஸோ அவர் என்ன பண்ணுறாருன்னா வழக்கை நடத்துகிறாரு. வழக்கை நடத்தி என்ன ஆகுது, வழக்கு கீழேயே தள்ளுபடி ஆகிடுது. That means Cuddalore கோர்ட்டில் I think நினைக்கிறேன் தள்ளுபடி ஆகிடுது. அதுக்கப்புறம் கடலூர் கோர்ட்டாக ஸ்டேட்டான்னு தெரில, what ever it is, தள்ளுபடி ஆகிடுது. தள்ளுபடி ஆன பிறகு அவர் அப்பீல் போகணும். அப்போது இப்போ இதில் என்ன ஆயிடுச்சுன்னா, அதுக்கப்புறம் இந்த அப்பீல் வர சூழ்நிலையில் தான் என்கிட்ட வந்து சொன்னார். சொல்லும் பொழுது அவருக்கு தெளிவாக சொன்னேன், சார் நம்ம வழக்கு போ லோனை வாங்கிட்டு வழக்கு போடுறதெல்லாம் விஷயம் இல்லை சார், அது டெக்னிக்காலிட்டி இருந்தாலும் அதை என்ன பண்ணுவாங்கன்னா ஓரளவுக்கு தான் குறைப்பாங்களே கண்டி, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ லோன் கட்டாமல் விடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் பின்னாடி அதை சேர்த்து கட்ட வேண்டிய அவசியம் இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாமல் வந்து சிபிலில் ஏறும், வா வேறு ஏதாவது கடன் கடன் வாங்கினோன்னா கொடுக்க மாட்டாங்க. அப்போ நம்மளோட நற்பெயர் என்பது கெட்டுவிடும். முன்னாடி மாதிரி இல்லை சார், இப்போ ஆதார் கார்டுலேருந்து எல்லாமே நம்ம வச்சுருக்கோம். அதனால் இந்தியாவில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, இல்லை உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அது நமக்குள்ள நம்மளுடைய பொருளாதாரத்துக்கு வந்து பிரச்சனையை ஏற்படுத்தும். ஏன்னா கடன் வாங்கிட்டு கொடுக்கல அப்படின்றது ஒரு அவமானமான ஒரு விஷயமாகத்தான் நம்ம சமுதாயம் கருதுகிறது. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் வந்து பாலமுருகன் சாருக்கும் சொன்னேன். பட் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, சார் எனக்கு இந்த இது உங்கள்கிட்ட இப்போ கேட்ட அட்வைஸை நான் முன்னாடியே கேட்டிருந்தேன்னா நான் கரெக்டாக கட்டியிருப்பேன். அவர் கரெக்டாக கட்டியிருந்தாருன்னா அந்த வழக்கில் அவர் வந்து ஜெயிச்சிருக்கலாம். ஜெயிச்சிருந்தால் அதில் காம்பன்சேஷனும் பத்தாயிரமோ இருபதாயிரமோ காம்பன்சேஷனும் போட்டிருப்பாங்க. அது அவருடைய ம மற்ற செலவுகளுக்கு வந்து ஒரு உறுதுணையாகவும் இருந்திருக்கும். ஸோ கேஸும் தோற்றுது, அப்புறம் அந்த பைக்கையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. That means cheese பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. ஏன் இதை நான் இப்போ உங்களுக்கு பதிவிடுகிறேன்னா, சமூக ஆர்வலர்கள் என்ற பெயரில் நிறைய பேர் தப்பு தப்பான அறிவுரை சொல்லுதல். அதே போல் வழக்கறிஞர்லேயும் சரி, சில பேர் சரியாக வழ சட்டங்களை படிக்க தெரியாதவர்கள் அல்லது வழக்கு வரவே வராமல் இருக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கிடைக்கிறது போதும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் செய்யக்கூடியவர்கள் சிலர் தான். எல்லா வழக்கறிஞரையும் நான் சொல்ல மாட்டேன், சில வழக்கறிஞர்கள் அந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த நண்பர்களுக்கு கூட நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் வந்து வழக்குகளை உண்மையிலே கோர்ட்டில் போய் ஃபைல் பண்ணக்கூடிய அவசியம் இருக்கிறது என்றால் அந்த வழக்கை எடுக்கணும்.
இல்லைன்னா அட்வைஸ் பண்ணி அனுப்பணும். இப்போ எப்படி நம்ம அந்த கார் லோனுக்கு ஒரு நண்பருக்கு நான் சொல்லி அனுப்பினேனோ அந்த மாதிரி அட்வைஸ் பண்ணி அனுப்பினாலே அவர்களுக்கு உங்களை பேரில் நல்ல ஒரு மதிப்பு வந்து விடும். இப்போ மேனேஜர்கிட்ட அவர் போய் பேசுனதுனால அவர் பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு. இதுவே நான் ஒரு ஃபீஸ் ஒரு ரெண்டாயிரமோ மூவாயிரமோ நோட்டீஸ் அனுப்பி கேஸை ஃபைல் பண்ணி அவரை இழுத்து ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழித்து அதுக்கப்புறம் செட்டில்மெண்ட் வரும்போது அந்த மூணு வருஷத்துக்கு சேர்த்து தான் வட்டி போடுவாங்க, எல்லாமே போட்டு தான் கேட்பாங்க. அப்போ அவருக்கு மிகப்பெரிய ஒரு சுமையை நான் கொடுத்து விடக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கும். அது தவிர்க்கப்பட்டது. அது மாதிரி நண்பர்களும், அது சமூக ஆர்வலராக இருக்கட்டும், வழக்கறிஞர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நம்மளோட கிளைண்ட்டுக்கு கூடுமான அளவுக்கு சுமை இல்லாத அளவுக்கு பார்த்து கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு நிறைய வழக்குகளும் சரி, உங்களுக்கு பேரும் வந்து நல்ல பேராக இருக்கும், நிறைய வழக்குகளும் வரும். இதுதான் விஷயம். அதில் குறிப்பாக நான் இங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரி எந்த லோனாக இருந்தாலும் சரி, நீங்கள் டிவி லோனோ, கார் லோனோ, லேண்டுக்கு லோனோ, what ever it is, எது வாங்கினாலும் நம்மால் கட்ட முடியுமான்னு யோசித்து வாங்குங்க. அதே போல் சரியாக லோனை கட்டுங்க அப்படின்றது தான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். நண்பர்களே, மறக்காமல் இந்த வீடியோ பிடித்திருந்தால் மற்ற நண்பர்களுக்கெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கூட என்னுடைய number nine eight four one seven eight six one nine seven phone அடிங்க. எனக்கு டைம் இருக்கும்போது நிச்சயமாக இந்த மாதிரி பல வீடியோக்களை, பல சட்ட விஷயங்களை, சமுதாய விஷயங்களை போடுகிறேன். உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிக்கலாம். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திக்கலாம். சட்டம் என்ன சொல்கிறது என்கின்ற பதிப்பில்.